தருமபுரி மாவட்ட தமிழன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நமது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் தமிழன் டிவி மக்களின் மனசாட்சியாக எட்டு திக்கும் திசைகளை ஒலித்து கொண்டிருக்கிறது. நம்ம வந்து தரும தமிழன் டிவி தேர்தல் களத்தில் வந்து இப்போ நம்ம கூட இணைகிறார் தருமபுரி மாவட்ட மாவீரன் மஞ்சள் படையின் மாவட்ட அமைப்பாளர் வெங்கடேஷ் அவரிடம் பே- நேர்காணலில் பேசலாம். நேர்காணலில் வாங்க.
எம் வெங்கடேஷ், மாவீரன் மஞ்சள் படை மாவட்ட அமைப்பாளர், தருமபுரி மாவட்டம். மாவீரன் இருக்கிற மாவீரன் ஜெயகுரு கனலரசன் அவர்களின் பணியை வ- பணியை வந்து ஜெயகுரு கனலரசன் சின்ன காடுவெட்டியார் எடுத்து பணிகளை செஞ்சு கொண்டு வருகிறார். வன்னியர்களை வந்து பின்தங்கி இருக்கிற இருந்தார்கள். மாவீரன் காடுவெட்டியார் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் வலுவாக இருந்துச்சு. வன்னியர்கள் மக்கள் கொஞ்சம் இதாக இருந்தாங்க. இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் வன்னியர்களுக்கு வந்து ஒரு வலுவாக ஒரு குரல் கொடுக்க வேண்டும் என்று மாவீரன் சின்ன காடுவெட்டியார் குரு கனலரசன் அவர்கள் அந்த பணியை எடுத்து செய்து கொண்டு இருக்கிறார். மாவீரன் காடுவெட்டியார் ஆசை பெற்ற கட்சி மாவீரன் மஞ்சள் படை கூட்டணி. ஆசை பெற்ற கூட்டணி அதிமுக. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்த அதிமுக கட்சி. மாவீரன் காடுவெட்டியார் ஆசை பெற்ற கட்சி மாவீரன் மஞ்சள் படை கூட்டணி. ஆசை பெற்ற கூட்டணி அதிமுக. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்த அதிமுக கட்சி. தருமபுரிக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு
வேண்டும்.
வழங்கிட வேண்டும்.
டை.
தொழில்பேட்டை பாலக்கோடு, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு புளி, தக்காளி அதிகமாக வெளிநாட்டுக்கு ஏற்றி கொண்டு செல்கிறார்கள். தருமபுரியிலே தொழில் தொழிற்சாலை அமைக்கப்பட்டால் நம்ம தருமபுரியில் வேலைவாய்ப்பு அமைக்கப்படும். வன்னியர்கள் ஆசை பெற்ற இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிங்கள். தருமபுரி வெற்றி வேட்பாளர் அசோக்குமார் அவர்களுக்கு வாக்களிப்போம்.